உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஜூலை 13ஆம் தேதி நடக்குது. இந்த சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி வருவதுதான் சனி பகவானின் வக்ரம். ஒரு கிரகம் பின்னோக்கி வருவதுதான். அப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது மேன ராசியிலிருந்து பின்னோக்கி கும்ப ராசிக்கு வர்றாங்க. பொதுவாகவே இந்த வக்ர காலகட்டங்களில் தான் சனி பகவானுடைய பவர் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அந்த சமயத்துல தான் அந்த சனி பகவானுடைய வக்ரத்துக்கு அதிகமான பலன் கிடைக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்கரம், அப்ப அவர் என்ன வக்கரத்துல இப்படி நடந்துக்கிறாரு, இப்படி செயல்படுறாரு அப்படி கேட்கிறோம் இல்லையா? அது மாதிரிதான் ஒரு இயல்புக்கு மாறான பலன்களை கொடுப்பது இந்த வக்ர காலத்துல. அப்ப அந்த சனி பகவானுடைய வக்ரம் எப்ப நடக்குது அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி மீனத்திலிருந்து இந்த வக்ரம் ஆரம்பிச்சு நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ரம் இருக்கும். மீனம் டு கும்பத்துக்கும் அந்த சனி பகவான் வந்துடுவார். அப்போ 130 நாட்கள் இந்த சனி பகவானுடைய வக்ர காலங்கள். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு உதாரணத்துக்கு கடகராசியிலிருந்து 2ஆம் இடத்துல இந்த சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலை கொடுக்கணும், காசு பணத்தை கொடுக்கணும், நல்ல செல்வத்தை கொடுக்கணும். ஆனா அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறாரு. அப்ப வக்ர கதியில் இருக்கும்போது நெகட்டிவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ வந்து பணம் வரக்கூடிய வழிகள் தடைபடும், பணம் நம்மளுக்கு வர வேண்டியது ஸ்ட்ரக் ஆகும், நம்ம பிஸ்னஸ்ஸு, நம்முடைய வியாபாரம் இதெல்லாமே முடங்கி போகும். இதற்கு காரணம் என்ன? சனி பகவானின் வக்ரம். இதே வந்து ஒரு சிம்ம ராசிக்கு இப்போ வந்து அஷ்டம சனி, ஏன் ஏழரை சனி, இல்லை கண்டக சனி, இல்லை அர்த்தாஷ்டம சனின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வக்கரமாகறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த வக்ர காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். அப்போ பாசிட்டிவான பலன்களை அந்த சிம்ம ராசிக்கு சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரமாயிருவாரு. அப்போ ஒரு வக்கர காலத்துல தான் ஒரு கிரகத்தினுடைய பலன்கள் அதிகமாகும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. அப்ப சிம்ம ராசிக்கு அந்த வக்கர காலகட்டங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இது உதாரணம். இப்போ இது mithuna rasi. இந்த மிதுன ராசிக்கு தான் இந்த பலனை சொல்ல போறோம். மிதுன ராசிக்கு அந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அந்த சனி பகவான் வக்கரகதியில வர்றார். 8 9 கூடிய கிரகம் சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு அந்த சனி பகவான் வர்றார். அப்ப அந்த மிதுன ராசிங்கிறது புதனுடைய அனுகிரகம். நல்ல அறிவாளிகள், அறிவில் சிறந்தவர்கள், நல்ல ஐடியா, நல்ல திறமை, அவங்க பேசுறத அடுத்தவங்க கேட்கணும். அந்த அளவுக்கு ஒரு ஜென்டில்மேன், நல்ல உயர் பதவியில் இருக்கிறாங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ அந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றாங்க, பாக்கியஸ்தானத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசிக்காரங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து ஓரளவுக்கு முன்னேறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பீரியட்ல இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால், அந்த சனி பகவான் வக்கரம் அடைவதால் கண்டிப்பாக உங்களுடைய பாக்கியங்கள், பாக்கியஸ்தானத்துக்கு தான் அந்த சனி பகவான் வர்றார். உங்களுடைய பாக்கியங்கள் அப்படின்னா உங்களுடைய மனசு கெடும், மனசுக்கு குழப்பங்கள் வரும். நீங்க யாருக்காவது நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க நல்லதுன்னு எடுத்துக்க மாட்டாங்க, கெட்டதாக தான் எடுத்துக்குவாங்க. நீங்க யாருக்கு உதவி செஞ்சிருந்தாலும் உபகாரம் பண்ணியிருந்தாலும் அவங்க சைட்லேருந்து நீங்க எதிர்பார்த்த அந்த விசுவாசமோ அந்த நன்றியோ திரும்ப கிடைக்காது. இப்ப நம்ம இவ்வளவு உதவி செஞ்சோம், இவ்வளவு நல்லது செஞ்சோம், நம்மளுக்கு ஏதாவது அவங்க நன்றியா சொல்றாங்களா, அந்த விசுவாசத்தை நினைச்சு பார்க்கறாங்களா? எதுவுமே நடக்காது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள்னால, உங்களுடைய அப்பானால, உங்களுடைய தாத்தானால வரக்கூடிய பலன்கள் எதுவாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்களுக்கு நடக்க வேண்டியது தடைபடும். உங்க அப்பா மூலியமாகவே உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்க வேண்டியது இருக்குது, இல்லை ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது, இல்லை சொத்து வர வேண்டியது இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க மூலியமாக அது கண்டிப்பாக தடுங்கல் படும். அதுக்கோசரம் நீங்கள் கோவப்பட்டு, நீங்கள் வருத்தப்பட்டு அப்பாவோட சண்டைக்கு போயோ இல்லை அவங்களோட சண்டைக்கு போயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ இந்த பீரியடில் சண்டைக்கு போகிறதுனால உங்களுக்கு தான் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை, ஜெயில் பிரச்சனை இது மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ அவங்களுக்கு இல்லை. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் நம்ம எதையுமே கண்டும் காணாமல் இருப்பது நல்ல விஷயம். கெட்டதுன்னு தெரிஞ்சா கூட நாம் இந்த டயத்தில் பொறுமை காத்து கொள்வது ரொம்ப நல்ல விஷயம். இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி அநியாயம் நடந்தாலும் இப்போ தட்டி கேட்டால் நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க. உங்களுக்கே அந்த அநியாயம் நடந்தாலும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டீங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து இந்த சமயத்தில் பொறுமை காத்து கொள்வது, பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மிதுன ராசிக்காரங்களே, இந்த 130 நாட்களுக்கும் நீங்கள் ஏதாவது தியானம் பண்ணுங்க, ஏதாவது யோகா கிளாஸுக்கு போங்க. அப்படி போகிறது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை விட்டுட்டு நான் பேசுகிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிற பிரகாரம் நடந்துக்கோங்க அப்படின்னு யாருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணினாலும், அட்வைஸ் பண்ணி அதை செஞ்சு ஆகணுங்கிறது நீங்கள் நின்னாலும் அதனால் பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது நல்லா உணர்ந்துக்கோங்க. நான் சொல்கிறது கேளுங்க. இந்த பீரியடில் விட்டு கொடுங்க, அமைதியாக இருங்க, இருக்கிற இடம் தெரியாமல் இருங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுக்கு வந்து குரு சாதகமாக இருக்கிறாரு, தப்பு இல்லை. 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அந்த 9ஆம் இடத்துல தான் சனியும் வர்றாரு, வக்கர கதியில் வர்றாரு. அந்த வக்கர கதியில் வரக்கூடிய சனி பகவானை குரு பகவான் 9ஆம் பார்வையில் பார்க்கும்போது அந்த சனியுடைய ஆட்டம் கொஞ்சம் குறையும். நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நான் சொல்கிறதை கேட்டு நடந்துக்கோங்க. இந்த பீரியடில் நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை செய்யலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏதாவது வேலை கிடைச்சாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். வெளிநாட்டில் வாழ்கிறவங்க எத்தனையோ கண்ட்ரியில் வெளிநாட்டில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த சமயத்தில் கொஞ்சம் நிதானம்.
அதே சமயத்தில் பாதிக்கப்பட்டீங்கன்னு சொல்லல, குரு உங்களை காப்பாற்றிடுவார். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த பதிவு பார்த்துட்ருக்கிறீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகள். ஜாதகத்தையுமே எங்கிட்ட அனுப்பிச்சி வச்சுட்ருக்கிறீங்க, நான் அதையும் பார்த்து சொல்கிறேன். அதுபோக உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், இதனுடைய பலன்கள் இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.